அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் டுடே எபிசோட் அபியானும் பேசிட்டு வராங்க. ராகவ் பத்தியா உனக்கு ஒன்று எந்த அளவுக்கு துடிச்சு போகிறாங்க, அந்த அளவுக்கு ராகவ் மேலே காதல் வச்சுருக்காங்க அப்படின்றாங்க. பார்த்தல இப்போ கையவே சரி பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாக்கா அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா எல்லாத்துக்கும் அந்த முரளிகிருஷ்ணாவை ஒரு வழி பண்ணாத விடக்கூடாதுன்றாங்க. ஏன்னா அவனால தான் இவ்வளோ பிரச்சனையோன்றாங்க. அங்கே பாரு அந்த முரளிகிருஷ்ணா மாதிரி இல்லைன்றாங்க. ஆமாம் அப்படின்றாங்க. இங்கே பாரு அன்னைக்கு அக்காவை தள்ளி விட்டால கோவில் அவன் மாதிரியே இருக்கா, அவனே தான், அவன் மாதிரி இல்லை அவனே தான் அது அப்படின்றாங்க. ராஸ்கல் பண்ணுற எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு இங்கே பேசிட்டு இருக்கானா, அப்போ எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இவன் தான், இவன் தான் வேணும்னு வந்து அக்காவை இது மாதிரி பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு அது ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. இவனை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு துரத்திட்டு போகிறதுக்குள்ளவே அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுவாங்க. உடனே ராகவ் ஆகாஷ் எல்லார்கிட்டையுமே காமிக்கிறாங்க, இந்த அளவுக்கு இருக்காங்களா இவங்க அப்படின்ற மாதிரி பயங்கர கோவத்தில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இனிமேலும் அந்த முரளிகிருஷ்ணாவை விட்டால் சரிப்பட்டு வராது, அவனுக்கு சரியான ஒரு பாடத்தை நம்ம கற்றுக் கொடுத்தே ஆகணுன்றாங்க. ஏன்னா அவனை போனால் போட்டு நம்ம விடுறதுனால தான் அவன் இந்த மாதிரி வேலைகளை பண்ணிட்டு இருக்கான், அவனுக்கு கண்டிப்பாக நம்ம ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்டோர் ரூமில் போட்டு அடைச்சி வச்சுறாங்க. டே எதுக்குடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா பண்ணுற எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு நல்ல மாதிரி நடிச்சுட்டு இருக்கான்றாங்க. கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சின்றதே இல்லடான்றாங்க. எப்படிடா உன்னால் இப்படியெல்லாம் இருக்க முடியுது அப்படி நல்லவ மாதிரி நடித்து எல்லாரையுமே ஏமாற்றிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இனிமேலும் உன்னை சும்மா விடணும்னு மட்டும் நினைக்காதன்றாங்க. உன்னை இப்படியெல்லாம் விட்டால் சரிப்பட்டு வராதுடான்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லை அது வந்து என்ன வந்து போயின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாரு இப்போ நீ சொல்ல போறியா இல்லையா, சொல்ல முடியாதுன்றாங்க. அந்த ஆளை செட் பண்ணதே நீ தான், ஆனால் இப்போ எதுவும் சொல்ல மாட்டேன்றியான்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரே அடிக்கிறாங்க. அதனால வந்து அவங்களால ஒன்றும் முடியறதில்ல. நீங்கள் என்ன பண்ணாலும் சொல்ல மாட்டேன் அப்படியா, இதில் எலி மருந்து சேர்த்து வரோம், அப்படியே உயிர் போனாலே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியே தான் வெயிட் பண்ணுவோம், உண்மையை சொல்கிறதுனா கூப்பிடலான்னு சொல்லிட்டு லாக் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால அவங்கள ஒன்றும் முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் டே என்னால் முடியல ஓப்பன் பண்ணுங்கடா சொல்கிறேன்னு இந்த மாதிரி கெட்டப்பில் வேணாம் எனக்கு ட்ரெஸ்ஸு போட்டுட்டு வரணுன்றாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு அவங்களுடைய காஸ்டியூம் எல்லாம் போட்டு வந்து உண்மையை சொல்லிட்டான்னு சொல்லிட்டு வீடியோ எல்லாமே எடுத்து வச்சுக்கிறாங்க. சரியான நேரம் வரும்போது அக்காவுக்கு சொல்லணுன்றாங்க. அதுக்கப்புறமா இங்கே முரளிகிருஷ்ணா புலம்பிட்டு இருக்காங்க. இவன் கோவமா இருக்கான் போயிடலான்னு உள்ளே போகவும் அத்தை வாங்க பார்த்துட்டேன்றாங்க. இல்லை முரளிகிருஷ்ணா கோவமா இருக்கா, எல்லாத்துக்கும் காரணம் அந்த ராகவ் ஆகாஷ் இவங்கள தான், அவங்கள ஒரு வழி பண்ணாத விட மாட்டேன், வளகாப்பில் ஒரு பிரச்சனை பண்ண போகிறேன், அந்த ராகவ் இங்கே இருக்க விடாத மாதிரி பண்ண போகிறேன், இங்கே பாரு ஆகாஷ் எதுவும் பண்ணிடாத, உங்கள் பையன் என் வழியில் வராத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க, அப்படி வந்தான்னு வச்சுக்கோங்க நடக்கிற விஷயமே வேறன்னு சொல்கிறாங்க. கேட்டு சுந்தரி ஷாக் ஆகுறாங்க. முரளிகிருஷ்ணா பெரிய பிளான் பண்ணியிருக்காங்க, சுந்தரி கிட்ட கூட அதை சொல்லலை. அப்புறம் அபி என்னாச்சியே ஒரு மாதிரி இருக்குன்றாங்க. அப்புறம் உள்ளே போயிடுவாங்க. இது மாதிரிக்கா நான் பாண்டிச்சேரி வரைக்கும் ஒரு ஒர்க் விஷயமா போகணும், டேய் நாளைக்கு மறுநாள் வந்து வளகாப்புடான்றாங்க. இல்லைக்கா போய் தான் ஆகணும், ஆகாஷ் நான் போகிறேன்றாங்க. இல்லை அதை சொன்னதுனால தான் அபி இருக்கா, சரி அபியும் கூட்டிகிட்டு போக சொல்லுவாங்க. உள்ளே போய் அபி கேட்டால் அபி இருந்துட்டு வேலை இருக்குன்றாங்க. அப்புறம் ரொம்ப ஃபீல் ஆகுறாங்க. அபி விட்டு பிரிய மனசும் இல்லாத நான் போயிட்டு வந்துடுறேன், அப்புறம் அனிமன் போகலான்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டு போகிறாங்க அபி. அதனால ரொம்ப மனசு ஒடிஞ்சு போகிறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சு.